வணக்கம். கார்த்திகையில் தீபம் ஏற்றுவதன் சிறப்புகள், விளக்குகளின் எண்ணிக்கையும் விளக்கேற்றும் முறையும் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்தில் கூடுதல் சிறப்பாக தீபத்திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில், சிவனுக்குரிய பிரதோஷ தினத்தில், மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைஞ்சிருக்கு. பிரதோஷ தினத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவதால் அதிக பலன்களும் சிவன் அருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபத்திருநாளில் வாசலில் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறதுல பல பேர்த்துக்கு விஷயம் தெரியாமல் இருக்கலாம். வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. அதிகபட்சமாக நம்ம 100 விளக்குகள் வரைக்கும் ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் கண்டிப்பாக 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். இந்த 27ங்கிற எண்ணிக்கை நமக்கு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ எண்ணெய் ஊற்றிக்கொண்டோ இருக்கக்கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். அகல் விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. வாழை, அரசு, செம்பருத்தி, வெற்றிலைன்னு சுபிட்சத்தை தர ஏதாவது ஒரு இலை மீது வச்சு தான் தீபங்களை ஏற்ற வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதல்ல வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, அதுக்கப்புறமா நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். வாசலின் கோலத்தின் மீது குத்து விளக்கு வைத்து விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி எந்த திசையை நோக்கி விளக்குகள் எரிந்தாலும் தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றாமல் இருப்பது உத்தமம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.